Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இல்லை நட்சத்திரங்கள் மட்டுமே என்று வீரம் இழக்கப்படுவதற்காக எனது அன்பு மாணவி காங்கேயம் சொல்வாக்கு பேரரசி தனபாக்கியம் அவர்களை மேடைக்கு வருக வருக என கரகோஷத்துடன் வரவேற்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் ஆன்றோர்கள் அனைவருக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரி அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திரங்களே என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். ஜாதக பலன்களில் பெரிதும் விஞ்சி நிற்பது நட்சத்திரங்களே என்ற தலைப்பில் விவாதிக்க வந்துள்ளேன். ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தவுடன் பல்வேறு கணிதங்கள் உள்ளன நம்ம ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு. அதில் தாராபலன் அப்படிங்கிற ஒரு கணிதத்தை எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். தாரா என்றால் என்ன? தாரா என்றால் பயணம் என்று பொருள். அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பயணம் என்பது தாராபலத்தினை பொறுத்தே ஒன்று. பலவிதமான கணிதங்கள் இருந்தாலும் தாராபலன் என்பது மிகவும் ஒரு முக்கியமான பலனாகும். அதை நாம் நமது முன்னோர்கள் தசமகா வித்யா என்ற நிலையில் பரந்தாமனுடைய 10 அவதாரங்களில் 10 விதமான தாய்மார்களின் உதவியால் இந்த தாராபலன் பற்றி நம் முன்னோர்கள் தாராதேவி என்றதை நமக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். பொதுவாக ஒரு ஜாதகத்தை நாம் எடுத்ததையுமே சுபத்துவ பாவத்துவ பலன்கள் என்ற வரிசையில் 27 தாரைகள் உள்ளன. நாம் பார்த்தது இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்தது 9 தாரைகள். அந்த 9 தாரைகள் அப்படிங்கிறதுல பொதுவாக நாம் பிறந்த நட்சத்திரம் என்பது ஜென்மதாரை, இரண்டாவது நட்சத்திரம் என்பது சம்பத்து, மூன்றாவது நட்சத்திரம் விபத்து, நான்காவது நட்சத்திரம் சேமதாரை, ஐந்தாவது நட்சத்திரம் பிரத்யேகதாரை, ஆறாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது சாமதாரை அப்படின்னு சொல்கிற, ஏழாவது நட்சத்திரம் வதை, எட்டாவது நட்சத்திரம் மைத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரம். இந்த 9 தாரைகளை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். அப்போ அதையும் தாண்டி 27 தாரைகள் உள்ளன. அந்த 27 தாரைகளை பொறுத்து தான் ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் இயங்குகின்றன. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கிரகங்களை இயக்குவதே 27 தாரைகள். அப்போ ஒரு ஜாதகத்தை நாம் எடுத்ததுமே பார்க்கணும் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குது, ஒரு சுப கிரகம் பெற்ற சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களோ பாபாதியம் பெற்ற கிரகங்களோ அந்த 27 தாரைகளில் சுப தாரைகளில் உள்ளதா அல்லது பாவதாரைகளில் உள்ளதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். சுபாதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பாவதாரைகளில் இருந்தாலும் நமக்கு பாவ பலன்களே நடக்கின்றன. அதே பாவாதிபத்திய கிரகங்கள் சுபதாரைகளில் இருக்கும்போது சுப பலன்கள் நமக்கு கிடைக்கின்றன. அப்போ பொதுவாக இதில் தாரா பலன்கள் என்பது மாறுபடுகிறது. ஒருவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரம். அதற்கு 10வது நட்சத்திரம் கர்மம், 11வது நட்சத்திரம் ஆதங்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பலன்கள் உண்டு. 12 பாவகங்களில் உள்ள கிரகங்கள் இந்த 27 தாரைகளில் எவ்வாறு அமர்ந்திருக்கிறதோ அதை பொறுத்து பலன்கள் நடக்கின்றன. எந்த ஒரு கோளாக இருந்தாலும் சரி, தாரா என்ற நிலையில் நட்சத்திரங்களை தாண்டி எதுவும் இயங்குவது இல்லை. பொதுவாக 27 தாரைகளில் புதுசாக எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா 22 நட்சத்திரத்தை நீங்கள் நல்லா அந்த நட்சத்திரங்களுடைய பெயர்களை தெரிஞ்சுக்கிட்டாலே அதுக்குண்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும். அப்போ 27 தாரைகளில் பொதுவாக சொல்லப்போனால் 4வது தாரை சேமம், 13வது தாரை சுபநிலை, 22வது தாரை வைநாசிகம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறப்ப நம்ம ஏன் 27 தாரைகளை வைத்து நம்ம பலன் சொல்லக்கூடாது? பொதுவாக ஜாதி என்ற ஒரு தாரை உள்ளது. அந்த தாரையில் சுபத்துவம் பெற்ற கோள் அந்த ஜாதகத்தில் நின்று பலன் கொடுத்தால் சாதி சங்க தலைவராக அவர் ஆகிறார். அப்ப ஜாதி என்ற தாரையில் நின்று தசாபுத்தி நடத்தினால் அந்த தாரைகளுக்குரிய கோளும் இயற்கை பாவியாகவே இருந்தால் அவருக்கு சுபபலன் கொடுத்தாலும் பல சண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாகி விடுகிறார்கள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நம்ம இந்த நட்சத்திர தாரைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா பலன்களையும் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக தாரைகள் 27. அது என்னென்ன தாரைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் பலன் சொல்லலாம். 1 ஜென்மதாரை, 2 சம்பத்து, 3 விபத்து, 4 சேமம், 5 பிரத்தியாரம், 6 சாதகம், 7 வதை, 8 மைத்ரம், 9 பரம மைத்ரம், 10 கர்மம், 11 சமுதாயம், 12 பாதிப்பு, 13 அதிசிறப்பு, 14 சாமியதாரை, 15 பந்த சிறப்பு, 16 சண்டை, 17 நன்மை, 18 பணப்பகை, 19 ஆதங்கம், 20 சுபம், 21 வேண்டாத வேலை, 22 வைநாசிகம், 23 காரிய விக்னம், 24 சுபதாரை, 25 தன்மான சோதனை, 26 ஜாதி, 27 சுபநிலை. பொதுவாக இந்த 27 தாரைகளையும் நாம் தெரிந்து கொண்டாலே அதனுடைய பலன்கள் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக இந்த சாரம் அப்படிங்கிறது நம்ம சொல்லப்போனால் ஒரு கோயில் ராஜகோபுரம் கட்டுவதற்கு கூட ஒரு சாரம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய சுய வேலைகளை, தனக்கான வேலைகளை செய்வதற்கு கூட கால்கள் தேவைப்படுகிறது. அதுபோல ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் நகர்விற்கு அப்படின்னு சொன்னோம்னா 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் 108 பாதங்களின் வழியாக ஒரு சுப கிரகமோ பாவ கிரகமோ நகரும் போது நன்மையோ தீமையோ செய்யும் அப்படிங்கிறது ஜோதிடத்தின் விதி. அப்ப ஒரு கிரகங்கள் நட்சத்திரத்தில் நகரும் போதே அந்த பலன் நடக்குது. அப்ப நட்சத்திரங்களே அப்படிங்கிற ஒரு இது வந்து தலைப்பு வந்து மிகவும் நம்ம யோசிக்கணும். நட்சத்திரங்களே அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். அப்போ பொதுவாக நம்ம நடுவர் ஐயா அவர்களை நான் கேட்டுக்கிறேன். பொதுவாக நட்சத்திரங்கள் மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். நட்சத்திரங்கள் இல்லாமல் எந்த கிரகங்களும் இயங்காது. எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது குருநாதர் மகரிஷி மந்திராச்சலம் ஐயா அவர்களை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். மிக அற்புதமான உரை பேசினாங்க. அதாவது உலகில் பிறக்கக்கூடிய உயிரினங்கள் பயணிப்பதற்கு தசமகா வித்தியாத்தாரணி தேவிகளில் தாராதேவி அதிமுக்கியம்ங்கிறாங்க. கமலாத்மிகா, சோடசி, பகலாமுகி, காளி, தூமாவதி, தாரா, திரிபுர பைரவி, சின்ன மஸ்தா, ராஜ மாதங்கி, மாதா புவனேஸ்வரி என்ற பரந்தாமனுடைய 10 அவதாரங்களை படைத்த ராஜ மாதங்கி தசமக வித்தியாத்தாரணி தாய்கள்ல ஒரு உயிரினம் பிறந்தால் அந்த உயிரினம் பயணிப்பதற்கு இந்த வாழ்க்கை பிறவி எப்படி பயணிக்கிறது, எந்த வழியாக பயணிக்கிறது என்பதை முடிவு செய்யக்கூடிய தாராதேவி எப்படியோ அது மாதிரி ஜோதிடத்தை பயணிப்பதற்கு, ஜோதிடம் இயங்குவதற்கு தாரைகள் மிக முக்கியம். இதில் 9 தாரை இல்லை, 27 தாரை தான். உங்களுடைய நீங்கள் பிறந்த முதல் தாரை ஜென்மம்னா 10வது தாரை கர்மம், 19வது தாரை ஆதங்கம் அப்படிங்கிறாங்க. 29 தாரை தானே இல்லை, 27 தாரைகள் தான். ஏன்னா நாம் 22வது நட்சத்திரத்தை வைநாசிகமாக ஏற்றுக்கிட்டோம். உண்மையானுமே 27 தாரைகள் தான். உதாரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நட்சத்திரங்களுக்கு பேசுனதில் சுபத்துவம் பேச பாவத்துவம் பேசுவதற்காக அடுத்ததாக வரவிருக்கிற ஜெகநாதன்னா இப்போ பேசிட்டு போனவங்க என்ன பேசியிருக்காங்க தெரியுமா? சுபத்துவம் பெற்ற கோலோ பாவத்துவம் பெற்ற கோலோ ஜாதி என்ற தாரையில் இருந்தால் அந்த கோள் யோக கோளாக இருந்தால் ஜாதி தலைவனாகிறான்.
ஜாதி என்ற தாரையில் இருந்தால் அவன் ஜாதி தலைவனாகிறான், ஜாதியை வந்து அரசியல் நடத்துகிறான், ஜாதியை வைத்து பிழைப்பு நடத்துகிறான். ஆனால் அதுவே பாவக்கோளாக இருந்தால் அவன் PCR case வாங்கிட்டு உள்ள போனால் ஆச்சரியப்படுறதுன்னு அவ்வளவு தெளிவாக பேசிட்டு போயிருக்காப்ல. அதனால சுபத்துவம் பெற்ற கோலா பாவத்துவம் பெற்ற கோலா என்பதை முடிவு செய்வது நட்சத்திர தாரைகளே நட்சத்திர தாரைகள் என்று மிகச் சிறப்பாக பேசி சென்ற அன்பு தனபாக்கியம் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி.